பழனி அருகே முப்பத்தி ஐந்து ஆண்டுகால ஆக்கிரமிப்பை அகற்றிய கவுன்சிலருக்கு குவியும் பாராட்டுக்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த கோதைமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஒன்றாவது வார்டு பகுதியில் கடந்த முப்பது ஆண்டுகளாக சாம்புகமூர்த்தி கோவிலில் இருந்து குளம் வரை செல்லும் இடத்தை சின்ராஜ் மற்றும் ராசு மாரியாத்தாள் என்கின்ற தனி நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ளனர். தொடர்ந்து அப்பகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கவுன்சிலர் சாகர் பாபா முத்துக்குமார் மாவட்ட ஆட்சியரிடமும் வருவாய்த்துறையினரிடமும் ஆக்கிரமிப்பை மீட்டு தர வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் வருவாய்த்துறையின் மூலம் கிராம நிர்வாக அலுவலர் தலைமையில் ஆக்கிரமிப்பு இடத்தினை அளவீடு செய்யப்பட்டன. தொடர்ந்து முப்பத்தி ஐந்து அடி நீளமுள்ள பாதை ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்கப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டன. மேலும் கோதைமங்கலம் ஊராட்சி நிர்வாகத்தின் மூலம் ஆக்கிரமிப்பு மீட்கப்பட்ட ஓடையை சீரமைப்பு செய்து தார் சாலை அல்லது சிமெண்ட் சாலை அமைத்து தர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கவுன்சிலர் சேகர் பாபா முத்துக்குமார் கோரிக்கை வைத்து வருகிறார். தொடர்ந்து முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தை மீட்ட நிலையில் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
புடிங்க. நான் இதுமாரி போட்டோ எடுத்து நான் அனுப்பிடுவேன் சார். சார் இது வேணாம் எனக்கு. சொன்னா கேளுங்க. வேண்டாங்க, நான் சொன்னாங்க. நான் கூட என்ன சொன்னாங்க? கூட என்ன சொன்னாங்க?
இடம் தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார் என்று மனு அளித்திருந்தேன். அதன் பெயரில் வருவாய்த்துறை வந்து இன்னைக்கு சர்வே செஞ்சு இடத்த அளந்திருக்கிறாங்க. ஊராட்சி சார்பாக அந்த சாலையை, அந்த இட்டேரி பாதையை புது பாதையாக அமைத்து தார் சாலையோ சிமெண்ட் சாலையோ அமைத்து தருமாறு மக்களுக்காகவும் மக்கள் பணிக்காகவும் கேட்டுக்கொள்கிறேன். கோதைமங்கலம் ஊராட்சியின் சார்பாக இந்த பணியை செய்து கொடுக்குமாறு மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் முத்துக்குமார், விசிக கவுன்சிலர், கோதைமங்கலம்.